எதுக்காக ஆங்கில மொழியில் கல்வி கற்கிறாங்க தெரியுமா? அது ஒரு தொழில் மொழி. தமிழ் மொழி வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தமிழ் மொழி என்பது ஒரு தொழில் மொழியாக இல்லை என்று நினை இல்லை. இப்போ வந்து இங்கிலீஷ்காரங்க ஏன் வந்து ஜெயித்தாங்க? அவங்க உலகத்தையே அடிமைப்படுத்தினாங்க. ஏன்னா அவங்க வந்து தொழிலில் ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. முக தயவுதாட்சினே பார்க்க மாட்டாங்க. நம்ம வந்து ஒரு ப தெரிஞ்சவங்கள வேலை வாங்குறதுக்கு கஷ்டப்படுவோம் நம்ம. ஆனால் அவங்க அப்படி க அவங்களாம் வேலை தான் அவங்களுக்கு முக்கியம், பணம் தான் முக்கியம். பணம்னா இங்கிலீஷ்காரங்களோட பணம் கூட வாயை திறக்கும், ஆங்கிலேயர்களின் பணம் கூட பணம்னா வாயை திறக்கும். அந்த மாதிரி பண வெறி பிடிச்சவங்க பணத்தை தேடி முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே அலைஞ்சிருக்காங்க பாருங்களேன் உலகம் முழுக்க. அந்த ஆஸ்திரேலியாவை கண்டுபிடிச்சிருக்காங்க, நியூசிலாந்தை கண்டுபிடிச்சி எல்லாம் அந்த பணத்தை தேடி அலையும் போது தான். பண வெறி பிடித்தவர்கள் அவர்கள். அதனால் தொழிலில் அவங்க துல்லியமாக இருப்பாங்க. கொஞ்சம் பேரானாலும் இன்றைக்கி அவங்க ஜெயிச்சதுக்கு என்ன காரணம்? தொழிலில் அவங்க வந்து தயவுதாட்சினே பார்க்க மாட்டாங்க, முகதாட்சினே முகத்தெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அவங்க தொழில் தான் முக்கியம், பணம் தான் முக்கியம், உறவெல்லாம் அப்புறம்தான். அப்போது அப்படிப்பட்ட அந்த அவர்கள் பேசுகிற மொழி தான் அந்த ஆங்கில மொழி. நீ தமிழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பு நிறைந்த ஒரு மொழி, பாசம் நிறைந்த ஒரு மொழி, உறவு மொழி. அது உறவுகள் அவங்களுக்கு வந்து உறவுகளில் பார்த்தீங்கன்னா கசின் பிரதர், சிஸ்டர் பிரதர், அப்புறம் வந்து இவ்வளோ தான் உண்டு கசின் வேறு. நானும் நமக்கு பாருங்கள், அக்கா அக்கா அண்ணன் தம்பி மைனி அண்ணி மச்சான் மாமா மச்சன் சித்தப்பா பெரியப்பா மா மாமா அத்தை அப்படின்னு பெரியம்மா தாத்தா ஏகப்பட்ட உறவுகள் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு அன்பு மொழி, அன்புகளில் வே ஒரு உறவில் அவ்வளோ வேறுபாடை நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். நம்ம பேச்சில் பார்த்திங்கன்னா அன்பு அதிகமாக இருக்கும். தமிழ் மொழி பேசினாலே அது அன்பு. அதனால் என்ன, இந்த தொழிலுக்கு இது பொருந்தாது, தொழிலுக்கு இந்த தமிழ் மொழி பொருந்தாதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது தொழிலுக்கு ஏற்றது கிடையாது, இது வெறும் உறவுக்கு தான் ஏற்றது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆட்கள் வந்து தொழிலுக்கு ஏற்ற மொழி கிடையாது, நம்ம பேசுகிற மொழி தொழிலுக்கு ஏற்றது கிடையாது. ஒரு தொழில் செய்கிற அந்த அந்த ஆங்கில மொழியில் பார்த்தீங்கன்னா அங்கே அன்புக்கே அதிக இடம் இருக்குது. வெறும் லவ் எல்லாம் வார்த்தைகள்லாம் இருக்கும், பெருசாக அந்த ஆங்கில மொழியில் அந்த அன்புக்கு இடம் இருக்குது. இப்போ வந்து சில மொழி இப்போ பார்த்தா வன்முறை மொழியாக இருக்கும். வன்ம அவங்க வந்து அவங்க எப்படி இருக்காங்க, இப்போ தமிழர்கள் ஏன் இவ்வளோ பண்போடு இருக்காங்க, ஒ ஒழுக்கத்தோடு இருக்காங்க, அன்பாக இருக்காங்க, பாசமாக இருக்குன்னா அதுக்கு அந்த மொழி காரணமாக இருக்குது. அவர்களை அப்படி இருக்க செய்கிறது அந்த மொழி இருக்க செய்கிறது. நீ ஆங்கிலம் பேச கற்றுக்கிட்டாலே உனக்கு ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னாலே நீ ஆங்கிலேயராக மாறிடுவே, ஆங்கிலேயர்களுக்குள்ள குணம் வந்துடும். ஏன்னா ஆங்கில மொழியில் அந்த மொழி தான் அவர்களை உருவாக்குகிறது. அந்த ஆங்கில மொழியில் அன்பு சார்ந்த வார்த்தைகள் கம்மியாக இருக்கலாம், பண்பு சார்ந்த வார்த்தைகள் கம்மியாக இருக்கலாம். ஹலோ how are you அப்படின்ற மாதிரி வாங்க போங்கன்னுலாம் நம்ம சொல்லுவோம். மரியாதை, வா போ, வாங்க போங்க, அவர் இவர், அவன் இவன், இப்படி நிறைய வேறுபாடுகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி அப்போ அந்த மொழியில் வந்து அந்த வேறுபாடெல்லாம் கிடையாது. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இங்கிலீஷ் கற்றுக்கிட்டால் தான் அந்த கட் அண்ட் ரைட்டாக பேச முடியும், அந்த தொழில் திரை செய்கிற அந்த திறன் நமக்கு வரும். தமிழ் பேசினால் நீ அன்பு சார்ந்து போய் விடுவாய், உறவு சார்ந்து உறவுக்கு பணிந்து விடுவாய், பண்புக்கு பணிந்து விடுவாய். பண்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பண்புக்கும் அன்புக்கும் உறவுக்கும் நீ பணிந்து போய் விடுவாய், உன்னால் ஒரு தொழிலை செய்ய முடியாது. அதனால் நீ ஆங்கிலத்தை கற்றுக்கோ. அதுக்காக தமிழை நம்ம தாழ்வாக நினைக்கல, தமிழை ரொம்ப உயர்வாக நினைக்கிறோம். அன்புக்கு அன்புக்கு தமிழ் மொழி தான்ப்பா. அன்புன்னு வரும்போது நான் வந்து படிக்கிறது தான் ஆங்கிலமே தவிர வீட்டுக்கு வந்துட்டால் எனக்கு தமிழில் பேசணும், தமிழில் அம்மான்னு பேசணும் அப்படிங்கிற ஆசை தான். முன்னாடியாவது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே மம்மி டேடிங்கிறவங்க அதிகமாக இருந்தான். இன்றைக்கி அது கூட குறைஞ்சிச்சு. இன்றைக்கி அம்மான்னு சொல்கிறவன் தான் அதிகரிக்கிறான். இன்றைக்கி மம்மி டேடின்னு சொன்னால் சிரிப்பாங்க. அதுவே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா மம்மி டேடின்னுவாங்க. இன்றைக்கி சொல்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி வழக்கம். அப்போ எல்லாருமே பயந்தாங்க, மம்மி டேடின்னு சொல்லிடுறாங்க, மம்மி டேடின்னு சொல்கிறாங்க, எல்லாம் புலம்புனாங்க. இன்றைக்கி பார்த்தா அந்த மம்மி டேடி கலாச்சாரம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் ஆங்கிலத்தில் கல்வி இருக்கிறாங்க. ஆனால் மம்மி டேடின்னு சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்ல மாட்டேன்ற? காரணம், அது உறவுக்கு அந்த ஆங்கில மொ உறவுக்கு இந்த தமிழ் மொழி தான் சிறந்தது. தொழிலுக்கு வேணால் அந்த ஆங்கிலம் சிறந்ததாக இருக்கலாம். ஆனால் உறவுன்னு வரும்போது தமிழை அடிச்சிக்க முடியாது. அன்புக்கு தமிழுக்கு அன்புன்னு வரும்போது தமிழுக்கு இணையானது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் இந்த இப்போ மம்மி கலாச்சாரம், மம்மி டேடி கலாச்சாரம் இன்றைக்கி அதிகமாக இருக்கணுமே. நான் சின்ன வயசில் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் பார்த்தேன், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் நான் பார்த்தேன், கிராமத்தில் இந்த கிறிஸ்தவர்கள் அவங்க என்ன பண்ணாங்க, மம்மி டேடின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுவும் எல்லாரும் சொல்லலை, கொஞ்சம் பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ அது பெருகுமோன்னு நினச்சி எல்லோரும் பயந்தாங்க. இன்றைக்கி பெருகி இருக்கணுமே, வீட்டுக்கு வீடு எல்லாரும் இங்கிலீஷ் மீடியத்தில் தானே படிக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் அவங்க வீட்டில் மம்மி டேடின்னு நான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தெரிஞ்சிருக்கு மக்களுக்கு இந்த இது வந்து ஆங்கிலம் என்பது ஒரு தொழில் மொழி, தொழில் செய்வதற்கு ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அன்பு உறவுன்னு வரும்போது தமிழை அடிச்சுக்க முடியாது. பண்புன்னு வரும்போது தமிழுக்கு இணையான மொழி இந்த உலகத்திலே கிடையாது. ஒழுக்கம்னு வரும்போது ஒழுக்கம், பண்பு, அன்பு, பாசம், உறவு அப்படின்னு வரும்போது தமிழ் முன்னாடி எந்த ஒரு மொழியும் மண்டிட்டு பாடம் கற்றுக்கணும் அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிடும். தொழில்னா ஆங்கிலம், உறவுன்னா வீட்டுக்கு வந்தால் தமிழ். அதனால் வீட்டில் வந்து ஆங்கிலத்தை கலக்காத அப்படிங்கிற அந்த அந்த மாதிரி தான். அதனால் வந்து அவங்க தமிழை தாழ்வாக நினைக்கல, தமிழை தொழிலுக்கு ஏற்ற ஒரு மொழியாக அவங்க நினைக்கல. அது உண்மையா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஒரு தொழிலே எப்படி செய்யணும் அப்படின்னா பண்போடு செய்யணும். இப்போ வெளிநாட்டுக்காரங்களாம் வேலை வாங்குவாங்க, கொடூரமாக சித்திரவதை பண்ணுவாங்க, அடிமை போல் நடத்துவாங்க. எப்படி பாருங்கன்னா ஆங்கிலேயர்கள்லாம் வந்து எப்படி ஆங்கிலேயர்கள் வந்து வெளிநாட்டுக்காரங்களை நம்மளை எப்படி அடிமைப்படுத்துனாங்க, அந்த புத்தி தான் ஆங்கிலம் பேசுகிறவர்கள் இருக்கிறவங்க. அவங்களுக்கு பண்பு இருக்காது. நாம் மனிதர்களை நம்பணும், நம்மளை இரக்கம் உள்ளவர்களாக இருந்தோம். அந்த ஆங்கிலேயர்களிடம் நம்ம இரக்கத்தை எதிர்பார்த்தோம், நம்மை அடிமைப்படுத்துகிறவர்களிடம் நாம் இரக்கத்தை எதிர்பார்த்தோம்.
ஆனால் அவங்க நம்மளை ஏன் நம்ம நம்ம ஏன்னா நமக்கு அதை தான் எதிர்பார்க்க தான் தெரியும். இரக்கத்தை நம்பணும். நாம் இரக்கம் இருக்கும் நம்மக்கிட்ட இருக்கிறது போல், தமிழ் மொழி பேசுகிற நம்மிடம் இரக்கம் இருப்பது போல் அந்த ஆங்கிலேயர்களிடம் இருக்கும் அப்படின்னு நாம் நம்பணும். அதனால தான் அவங்க அடிமைத்தனத்தை நாம் என்றைக்காவது மாறுவாங்க. ஆனால் நமக்கு தெரியாது அவங்க மொழியில் இரக்கத்திற்கு இடமில்லை என்று, அவர்கள் மொழியில் பண்புக்கு இடமில்லை என்று, அன்புக்கு இடமில்லை என்பது நமக்கு தெரியாது. நம்ம மொழியில் இருக்குது. அப்போ நம்ம மொழியை பேசினா தான் அவங்க அந்த ஆங்கிலேயர்கள் அன்பு நிறைந்தவர்களாகவும் பண்பு நிறைந்தவர்களாகவும் மாறியிருப்பார்கள். தமிழ் மொழியை வெறுக்கிற அல்லது தமிழ் மொழியை பற்றி கவலைப்படாத அவங்களுக்கு அன்பு பற்றி பண்பு பற்றி தெரியாமல் இருக்கலாம். நம்ம அப்படி தான் அடிமைகளாக மாறிட்டோம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது அதனால் இப்படித்தான் வந்து தமிழ் மொழி ஏன் வந்து புறக்கணிக்கப்பட்டது, ஏன் தூக்கி வச்சுருக்காங்கன்னா, இது தொழிலுக்கு ஏற்ற மொழியில் தொழில் செய்யணும்னா இப்படித்தான் செய்யணும், ஒரு கட் அண்ட் ரைட்டாக வேலை வாங்கணும், முகத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, உறவெல்லாம் பார்க்கக்கூடாது, அன்பு பாசம் ப முகத்தெல்லாம் பார்க்கவே கூடாது, வேலை தான் முக்கியம், அந்த வேலையில் கண்டிப்பாக இருந்தால் தான் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு அந்த அந்த ஆங்கில மொழி உதவியாக இருக்குது. ஆனால் தமிழ் மொழி என்பது தமிழ் மொழின்னு வரும்போது அவங்க வந்து உறவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உறவுக்கு தான் தமிழ் மொழின்னு வரும்போது முக்கியத்துவம் கொடுப்பாங்க, தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி தான் தமிழ் மொழியை நம்ம தூக்கி ஓரம் வச்சோம். நீ அப்படி கிடையாது. நீ தமிழ் மொழியை கற்றுருந்தன்னா ஒரு தொழிலை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு இந்த உலகத்திற்கு முன்னோடியாக இருந்திருப்ப. ஒரு பண்பு கலந்து பிறரிடம் கனிவாக எப்படி வேலை வாங்குவது. ஆங்கிலேயர்கள் அதிகாரத்தை காட்டி அடிமைப்படுத்தி தான் வேலை வாங்குவான். ஆங்கில மொழி பேசுகிற அந்த ஆங்கில மொழி அதைத்தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த மாதிரி அதிகார அதிகார திமிர் பிடித்தவர்கள் உருவாக்கிய ஒரு மொழி தான் அந்த ஆங்கில மொழி. ஆனால் நீ தமிழ் மொழியில் நீ ஒரு தொழிலை செஞ்சிருந்தா ஒரு தொழிலை எப்படி செய்ய வேண்டும் என்பதை நீ இந்த உலகுக்கு கற்றுக் கொடுத்திருப்பாய், முன்னோடியாக இருந்திருப்ப. எப்படி நீ வாழ்வதற்கு முன்னோடியாக இருக்கிறாயோ, எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இந்த உலகத்திற்கு நீ முன்னோடியாக இருக்கிறாயோ, அதுபோல் நீ தமிழ் மொழியில் தொழில் பேசி க தொழிலில் தமிழ் பே தொழில் செய்கிற இடத்தில் தமிழ் பேசி நீ தொழில் செய்திருந்தால் நீ என்ன இருப்ப? இந்த உலகத்துக்கு எப்படி தொழிலை செய்யணும், எப்படி சக பணியாளர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும், கனிவாக எப்படி வேலை வாங்க வேண்டும் என்பது உனக்கு தெரிந்திருக்கும். நீ அதை இழந்துட்ட. அந்த அந்த மாதிரி முன்னோடியாக இல்லாமல் நீ போயிட்ட. தமிழின் இன்னொரு பக்கத்தை நீ தெரிந்திருப்பாய். தமிழுக்கு தமிழுக்கு இப்படி ஒரு ஆற்றல் இருக்கிறதா, அனைத்திற்கும் இந்த தமிழ் மொழியே முன்னோடியாக இருந்திருக்கும் என்பது உனக்கு தெரியும். உன்னை பற்றியே உனக்கு தெரியவில்லை.